தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, chennai marina கடற்கரையில் கடைகளுக்கு கட்டுப்பாடு விதித்து உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மைச் செய்தியில் பார்த்து வருகிறோம். chennai marina கடற்கரையில் கடைகளுக்கு கட்டுப்பாடு விதித்து உத்தரவு வழங்கப்பட்டிருக்கிறது. chennai marina கடற்கரையில் கடைகளுக்கு கட்டுப்பாடு விதித்து மாநகராட்சிக்கு உத்தரவு விடப்பட்டிருக்கிறது. மெரினாவில் கடைகளின் எண்ணிக்கையை குறைத்து புதிய திட்டத்தை தாக்கல் செய்ய மாநகராட்சிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். கடற்கரை மக்கள் ரசிக்கத்தானே தவிர அதனை ஷாப்பிங் மால்களாக மாற்ற முடியாது என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். chennai மெரினாவில் உள்ள கடைகளின் எண்ணிக்கையை குறைக்க மாநகராட்சிக்கு உத்தரவு விடப்பட்டிருக்கிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். chennai marina கடற்கரையில் கடைகளுக்கு கட்டுப்பாடு விதித்து மாநகராட்சிக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுந்தரம் இணைகிறார். வணக்கம் சுந்தரம், உத்தரவு தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் மாலதி. அதாவது marina கடற்கரையில் கடைகளை முறைப்படுத்துவது தொடர்பான வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஆர் சுரேஷ்குமார் மற்றும் ஏ டி ஜெகதீஷ் சந்திரா அமர்வானது கடந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி கடற்கரையை நேரில் ஆய்வு செய்தனர். இந்த வழக்கு இன்று மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது உலகிலேயே இரண்டாவது நீளமான கடற்கரை marina கடற்கரையில் ஒரு பகுதி நீலக்கொடி சான்று பகுதி என அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் இரண்டு பகுதிகளை நீலக்கொடி சான்ற பகுதியாக அறிவிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நீதிபதிகள் சுட்டிக்காட்டினர். மேலும் தலைவர்களின் நினைவிடங்கள் அமைந்துள்ள பகுதியில் பின்புறம் உள்ள பகுதியையும் நீலக்கொடி சான்று பெற்ற பகுதியாக அறிவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதிகள் நீலக்கொடி சான்று பெற்ற பகுதிகளாக அறிவிக்கப்படும் பகுதிகளில் எந்த கடைகளையும் அமைக்கக்கூடாது எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் உழைப்பாளர் சிலையின் பின்புறம் அமைந்துள்ள நிரந்தர கடைகளை அமைக்கப்பட்டுள்ளன, அவற்றை அகற்ற வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். உலகில் வேறு எந்த கடற்கரையும் இவ்வளவு கடைகள் இல்லை எனவும், சாலையில் இருந்து கடலின் அலையை ரசிக்க முடியாத அளவுக்கு கடைகள் மறைப்பதால் தற்போது ஆயிரத்தி நானூத்தி பதினேழு கடைகள் அமைப்பது என்ற திட்டத்தை மறு ஆய்வு செய்து கடைகளின் எண்ணிக்கையை கணிசமாக குறைக்க வேண்டும் என நீதிபதிகள் அறிவுறுத்தினர். மேலும் உணவுப் பொருட்கள், பொம்மை, பேன்சி உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் விற்கும் கடைகளுக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என்றும் நீதிபதிகள் தங்களுடைய உத்தரவில் தெரிவித்தனர். மேலும் மற்ற கடைகள் தேவையில்லை என கூறிய நீதிபதிகள் கடற்கரை மக்கள் ரசிப்பதற்கு தானே தவிர ஷாப்பிங் மால்களாக மாற்ற முடியாது எனவும், பொதுமக்கள் சுற்றுலா பயணிகள் கடற்கரையை ரசிக்க கடைகள் இடையூறாக இல்லை என்பதை மாநகராட்சி உறுதி செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டனர். மேலும் கடைகளின் எண்ணிக்கையை குறைத்து புதிய திட்டத்தை தாக்கல் செய்ய chennai மாநகராட்சிக்கு அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் இந்த விசாரணையை வரக்கூடிய ஜனவரி எட்டாம் தேதிக்கு தள்ளி வைத்தனர். மாலதி.
சுந்தரம், தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.